ஆலடி அருணா லிபரல் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி புரிந்துணர்வு ஒப்பந்தம். நெல்லை மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற நிகழ்வில் ஆலடி அருணா லிபரல் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி சென்னை Banyan Academy of Leadership in Mental Health நிறுவனத்துடன் புரிந்துணர்வு ஒப்பந்தம் செய்து கொண்டனர். நெல்லை மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தில் சைக்காலஜி துறை சார்பில் பல்வேறு துறைகளில் வேலைவாய்ப்பு தொடர்பான கருத்தரங்கம் நடைபெற்றது. பல்கலைக்கழகம் துணைவேந்தர் டாக்டர் சந்திரசேகர் தலைமை தாங்கினார். சைக்காலஜி துறை தலைவர் டாக்டர் யுவராஜ் வரவேற்றார். தமிழ்நாடு சுற்றுச்சூழல் அணி தலைவரும் ஆலடி அருணா லிபரல் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி செயலாளருமான டாக்டர் பூங்கோதை ஆலடி அருணா சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு குத்துவிளக்கு ஏற்றி வைத்து கருத்தரங்கை தொடங்கி வைத்து சிறப்புரையாற்றினார். சென்னை Banyan Academy of Leadership in Mental Health துணை இயக்குனர் டாக்டர் ரமேஷ் சைக்காலஜி துறையில் உள்ள பல்வேறு வேலைவாய்ப்புகள் குறித்து சிறப்புரையாற்றினார். பல்கலைக்கழக உதவி பேராசிரியர் மகாராஷி மான்ஷா நன்றி கூறினார். இதைத் தொடர்ந்து ஆலடி அருணா லிபரல் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி சென்னையில் உள்ள பிரபல Banyan Academy of Leadership in Mental Health நிறுவனத்துடன் புரிந்துணர்வு ஒப்பந்தம் செய்யும் நிகழ்வு பல்கலைக்கழகத்தில் நடைபெற்றது. இந்த ஒப்பந்தத்தில் ஆலடி அருணா லிபரல் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி செயலர் டாக்டர் பூங்கோதை ஆலடி அருணா, கல்லூரி நிர்வாக உறுப்பினர் காவியா பாலாஜி, சென்னை Banyan Academy of Leadership in Mental Health துணை இயக்குனர் டாக்டர் ரமேஷ் ஆகியோர் புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டனர். இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தத்தின் மூலம் மாணவ மாணவிகள் சைக்காலஜி துறையில் வழிகாட்டுதல் மற்றும் வேலைவாய்ப்பிற்கான அனைத்து வசதிகளையும் மேம்படுத்திக் கொள்ள முடியும்.